அது மாதிரி ஒரு 5 பொருளை வந்து எப்போவுமே எலுமிச்சை பழத்தையும் சேர்த்து சொல்கிறேன். 5 பொருளை அந்த பூசணிக்காய், கும்டிக்காய், ஊமத்தங்காய், தேங்காய், எலுமிச்சைப்பழம் இதை வச்சு நம்ம அமாவாசை டைமில் சுற்றி போட்டு உடைக்கிறது வந்து அவ்வளவும் விசேஷம். இது வீடுகளுக்கு மட்டும் கிடையாது. இந்த கடைங்கள்லாம் வச்சுருக்காங்களே, ஷாப்லாம் வச்சுருக்காங்களே, ஸோ அவங்களாம் வந்து எல்லாமே வந்து சுற்றி உடைச்சாங்கன்னா, அந்த அமாவாசை டைமில் உடைச்சாங்கன்னா ஏதாவது இந்த கந்திஷ்டி, அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள், வேலை வந்து சரியாக போகலை, அந்த மாதிரி நல்ல கடை ஷாப் நல்லா போயிட்டு இருந்தது டல் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய் எல்லாத்தையும் உடைக்கும் போது எல்லாமே திருஷ்டி கழியும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கும்டிக்காய் மேலே கற்பூரம் ஏற்றிட்டு தான் இப்போ நம்ம பூசணிக்காய் கூட பார்த்தீங்கன்னா வெறும் வந்து ரெட் கலர் குங்குமம் போட்டுட்டு காசு போடணும். அதில் ஒரு 9 காயினாவது உள்ளே போடணும். அதே மாதிரி கருப்பு எள்ளு அதையும் வந்து தலையை சுற்றி அதில் போட்டுடணும். போட்டுட்டு தான் வந்து கடையை சுற்றி உடைக்கணும். ஏன்னா வந்து கெட்டதுக்கு தான் வந்து நம்ம எள்ளு பயன்படுத்துவோம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து இது ஒரு கெட்ட விஷயம், அதாவது கெட்டதெல்லாம் போகணுன்னா ஸோ நம்ம எள்ளு போட்டு தான் வந்து நம்ம அதை உடைச்சாகணும். அதே மாதிரி கும்டிக்காய் ஊமத்தங்காய் மேலேயும் கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு, அதாவது 4 பக்கமாக கட் பண்ணிவிட்டு, ஒரு இப்போ எலுமிச்சம்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா 4ஆக கட் பண்ணிவிட்டு நடுவில் எப்படி கற்பூரம் வைப்போமோ சேம் அதே தான் இதுவும் கும்டிக்காவும் சரி ஊமத்தங்காயும் சரி நடுவில் கட் பண்ணிவிட்டு கற்பூரம் வச்சு நம்ம சுற்றி போடணும்.